Welcome to channel seven Tamil. நம்ம சேனல்ல பல சுவாரஸ்யமான தகவல்களை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குன்றக்குடி சண்முகநாதர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த குன்றக்குடி சண்முகநாதர் கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, sivagangai மாவட்டம் karaikudi யிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. இந்த கோயிலோட தல வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கோயில்ல நடந்த ஒரு வரலாற்று நிகழ்வை பத்தி சொல்றது ரொம்பவே அவசியமா இருக்கு. அப்படி என்ன வரலாற்று நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுகள்ல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு இது வரைக்கும் sivagangai சீமையை அரசாண்டு ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தோட பல்வேறு கட்டங்கள்ல சுதந்திர போர் புரிந்த மருது பாண்டியர்கள் இந்த கோயில்ல சம்பந்தப்பட்டிருக்காங்க. அவங்கள பத்தின ஒரு சின்ன வரலாற்று நிகழ்வு தான் இப்ப நான் சொல்ல போறேன். பெரிய மருதுவுக்கு பிளவை நோய் அப்படின்ற ஒரு நோய் ஏற்பட்டு வலியால ரொம்பவே துடிதுடிச்சு போறாரு. எவ்வளவோ ராஜ வைத்தியம் பார்த்தும் அவருக்கு வலி குணமாகிற மாதிரி தெரியல. அப்ப வந்து அவரை பாக்குறதுக்காக உப்பு வணிகம் செஞ்சுக்கிட்டு இருந்த காடன் செட்டியார் அப்படின்றவர் வந்து அவரை பார்த்துட்டு தன்னோட குலதெய்வமான முருகனோட திருநீரை வந்து நெத்தியில பூசிட்டு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அவர் பூசின ரெண்டு நாள்ல அவரோட வலியும் குணமாகி அந்த பிளவை கட்டியும் உடைஞ்சு குணமாகிறது. இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது புராண கதையெல்லாம் கிடையாதுங்க, உண்மையிலே நடந்த வரலாற்று நிகழ்வு. வீர மருது பிளவை நோய் தீர்த்த விரல் மருந்தே ஆறுமுக அப்பா குன்றக்குடியோங்கும் அற்புதமே அப்படின்னு குன்றக்குடி பாமாலையிலேயே பாடியிருக்காங்க. எவ்வளவோ ராஜ வைத்தியங்கள் பார்த்தும் குணமாகாத இந்த பிளவை நோய் காடன் செட்டியாரோட குலதெய்வத்தால தான் குணமானுச்சு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில பெரிய மருது என்ன பண்றாருன்னா, உன் குலதெய்வத்தை நான் பார்க்கணும், என்னை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி காடன் செட்டியார்ட்ட கேக்குறாரு. காடன் செட்டியாரும் தன்னோட குலதெய்வமான குன்றக்குடி சண்முகநாதர் கோயிலுக்கு பெரிய மருதுவை கூட்டிட்டு போறாரு. அங்க போய் பார்த்தா சுத்தி புதர் மண்டி போய் கவனிப்பே இல்லாம குன்னக்குடி மலை இருக்கு. அதை பார்த்ததும் பெரிய மருது அங்க வந்து தங்கி திருப்பணிகள் செய்ய தொடங்குறாரு. அவர் தங்குறதுக்கு ஒரு சின்ன அரண்மனையும் அங்க நிறுவுறாரு. திருவீதிக்கு தெற்கு பக்கத்துல ஒரு தீர்த்த குளத்தையும் வச்சு அதுக்கு வந்து மருதாவூரணி அப்படின்னு பெயரும் சூட்டப்படுது. அது மட்டும் கிடையாது, கோயில்ல ராஜகோபுரம், அலங்கார மண்டபம், சுற்றுச்சுவர் அப்படின்னு நிறைய கட்டியிருக்காங்க. இந்த கோயில்ல இருக்க ராஜ கோபுரத்துக்கு கீழே அடிப்பகுதியில மருதுபாண்டியன் உபயம் அப்படின்னு பொறிச்சு ஒரு தங்க கவசம் செஞ்சு உற்சவ மூர்த்திக்கு சாத்துறாரு. தேர் செஞ்சு தைப்பூச விழா நடத்தி காடன் செட்டியார் பேர்லயே மண்டகப்படியும் ஏற்படுத்தி அன்னதான சத்திரமும் கட்டி இந்த கோயிலை இன்னமும் சிறப்புப்படுத்துறாரு. காளையார் கோயில் சொர்ணகாளீஸ்வரரை வழிபாடு தெய்வமா கருதி மருது சகோதரர்கள் அவங்களுக்கு வந்து ஒன்பது நிலை ராஜகோபுரங்கள் அமைச்சு வழிபாடு நடத்திட்டு வந்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு அந்த கோயில் மேல உசுரா இருந்தாங்க அப்படின்னா, மருது பாண்டியர்கள் சரணடையலைன்னா அந்த கோயிலை இடிச்சிருவோம் அப்படின்னு வெள்ளைக்காரன் சொன்னதுனால தன்னோட உயிரையும் துச்சம்னு மதிச்சு அந்த கோயிலை காப்பாத்துறதுக்காக சரணடைஞ்சாங்க. அந்த அளவு அன்பு வச்சிருந்தாங்க. அதே அன்பு குன்றக்குடி சண்முகநாதர் கோயில்லையும் வச்சிருந்தாங்க. அதனாலதான் உற்சவமூர்த்திக்கு எதிரில் இருக்க அலங்கார மண்டபத்துல ரெண்டு தூண்லையும் கைகூப்பிய கரங்களோட இன்னைக்கும் சிலை வடிவத்துல காட்சி அளிக்கிறாங்க குன்றக்குடியில. பெருமானோட வாகனமான மயில் தன்னோட ஆணவத்தால சாபம் வாங்கி இருந்துச்சு. அந்த சாபத்தை விமோச்சனம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே இந்த மலைக்கு வந்து சாப விமோச்சனம் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த மலை மேல குடிகொண்டதா ஒரு புராண கதை சொல்லப்படுது. குன்றக்குடி முருகன் கோயில் அந்த மலை கோயிலுக்கு கீழேயே அதை ஒட்டினாப்புலயே ஒரு குடைவரை கோயில் இருக்கு. குன்றக்குடிக்கு போற நம்மள பலர் அந்த குடைவரை கோயிலுக்கு நம்ம போறதே கிடையாது. அந்த குடைவரை கோயில் ஆயிரம் வருடங்கள் பழமையான ஒரு குடைவரை கோயில். நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா நிறைய மூலிகை சிற்பங்கள் எல்லாமே இருக்கு. அதனால கண்டிப்பா நீங்க குன்றக்குடி போனீங்க அப்படின்னா மறக்காம நீங்க இந்த குடைவரை கோயிலையும் பார்த்துட்டு வாங்க. குன்றக்குடி முருகன் அருளால மேலும் ஒரு நல்ல வீடியோல வந்து சந்திக்கிறோம். நன்றி.